கொஞ்சம் கொஞ்சம் வலுங்க.
தம்பி வண்டி எடுத்துருங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், இந்திர குலத்தின் வீர வணக்கம், இந்திர குலத்தின் வீர வணக்கம். தமிழக அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, தூக்கிலிடு, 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 திண்டுக்கல் முத்துப்பாண்டியனை தூக்கிலிடு, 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 திண்டுக்கல் முத்துப்பாண்டியனை தூக்கிலிடு. காட்டி கொடுத்த ஜான்பாண்டியனை கைது செய், கைது செய். இனப்பகையை வேரறுப்போம். தமிழக அரசே காவல்துறையே கைது செய், கைது செய், கயவன் ஜான்பாண்டியனை கைது செய். தூக்கிலிடு, தூக்கிலிடு, திண்டுக்கல் முத்துப்பாண்டியை தூக்கிலிடு.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் காட்டிய வழியில்,
மாவீரன் காட்டிய வழியில்
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். வீர வணக்கம், வீர.
இல்லம்மா, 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 வேற ஓவர் அடிக்கு. வாங்க வாங்க, அப்படியே அடிச்சு வாங்க. வாங்க மாமா, தம்பி போட்டோ எடுக்கிறவங்க சைடில் இருந்து எடுத்துக்கோங்கம்மா. அப்படியே வாங்க, வாங்கம்மா, வாங்க ராஜா, வாங்கம்மா, வாங்க, வாங்கம்மா, சீக்கிரம்மா, வாங்க, வாங்க, வாங்கம்மா.